இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரீடிங் டெஸ்ட் கேம். வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்க கொடுத்திருக்க வார்த்தையை படிக்க கூடாது, அந்த வார்த்தை என்ன கலர்ல இருக்குன்றத படிக்கணும். வாசித்து பார்ப்பதற்கான நேரம் ஐந்து வினாடிகள். சரியான பதில் ஊதா. இரண்டாவது சொல்லும் வண்ணங்களும். சரியான பதில் கருப்பு. மூன்றாவது சொல்லும் வண்ணங்களும். சரியான பதில் பழுப்பு நிறம். நான்காவது சொல்லும் வண்ணங்களும். சரியான பதில் மஞ்சள். ஐந்தாவது சொல்லும் வண்ணங்களும். சரியான பதில் சிவப்பு. உங்களுக்கான சொல்லும் வண்ணங்களும். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கேம் பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு போங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் கேம் விளையாட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.